கொடுத்தா தர வேணும் வேண்டாம், பேருந்து அது வேந்து கோட்டுக்கு தான் போகுது.
ஆ
இணுவில பொறுத்த மட்டும் இல்லை.
என்ன சரியா நடுவீங்களா தம்பி? ஆ அனுபவம் இருக்கும்.
வியல் புதாக்கள், வியல் அக்காண்ட மக்கள், அண்ணே மச்சாண்ட மக்கள் கொண்டு வந்து விட்டுக்கிறாங்க பழக்கிறவங்க.
ஆ ஆ சரி சரி.
ஒரு லொரி சிறு லொரி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரையும் போகுது.
பெண்களால் செய்ய முடியாத வேலை உங்களுக்கு என்ன இருக்கு?
முடியாத வேலையண்டு இல்லை, தண்ணி ஊற்றி கொடுத்தா அவியல் நடுவின குழா குத்துவினே அவியல் பொம்பளையர்.
இந்த Inuvil மண்ணுக்கு வந்து என்ன கண்டு நல்லது?
Inuvil கண்டு கருத்த கண்டு தான் நல்ல.
அதாவது ஒரு புகையிலேயே ஆரம்பத்தில் பாதுகாத்து விடுறது நாவல் குலை
நாவல் குழியா இதன்றது தம்பி.
பாதுகாப்பாக விடுறது. கிட்டத்தட்ட மூன்று மாத Vivasayam என்று சொல்லிக்கலாம்.
ஆமாம்,
மூன்று மாதம் உங்களுக்கு இந்த தோட்டங்களில் வேலை இருக்குமா?
மூன்று மாதம்.
குடத்தால தண்ணி ஊற்ற இப்போ குடம் தூக்குறதுக்கு ஆள் இல்லை.
அப்படியே
ஆனால் இப்பத்தையில் இளஞ்சமுதாயங்கள் அந்த தெரியாது, கசிப்புகள் இதுகளை குடிச்சு அதில் பிறகு உடம்பு இயலாது, நோஞ்சலா போச்சு.
எல்லாம் நோஞ்சானா போயிட்டோம்.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போது யாழ்ப்பாணம் Maruthanarmadam சந்தையின் பின்பக்க பாதையூடாக சென்று, அதாவது மேற்கு முகமாக செல்லக்கூடிய வீதியூடாக சென்று Inuvil தோட்டப்பகுதியை அடைந்திருக்கின்றோம். இந்த தோட்டங்களானது கார்த்திகை மாதத்துக்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே புகையிலை செய்கைக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளும். அந்த வகையிலே நாங்கள் இப்போது வருகின்ற வேளையிலே இந்த தோட்டங்களிலே ஆரம்பக்கட்ட பணிகள் நிறைவடைந்து தற்போது புகையிலையை நட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சிலர் ஏற்கனவே நட்டிருக்கின்றார்கள். நட்ட புகையிலைகள் கூட சற்று வளர்ந்து காணப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் இப்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில தோட்டங்களுக்கு சென்று இந்த புகையிலை செய்கையை எவ்வாறு விவசாயிகள் மேற்கொள்கிறார்கள் என்பதை காட்சிப்படுத்தப் போகின்றோம். இங்குள்ளவர்களோடு உரையாடப் போகின்றோம். இதனால் புகையிலை செய்கை சம்பந்தமான பல விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த தோட்டங்களானது நீண்டு விரிவடைந்து சென்று உடுவில் பகுதி வரை வியாபித்து காணப்படுகின்றது. அனைத்து தோட்டங்களிலும் மும்முரமாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த காணொலியோடு தொடர்ந்து நீங்களும் பயணியுங்கள். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நான் இந்த பகுதிக்கு வரும்போது கேட்டேன், இந்த பகுதியில் யார் அனுபவசாலி பேட்டி எடுக்கணும்னு கேட்டால் எல்லாரும் உங்களை தான் சொல்லிச்சேன், ஆனந்தனே கேளுங்கொண்டு.
ஆ
நீங்கள் எத்தனை வயதுல இந்த புகையிலை தோட்டத்தில் கால் வச்சீங்க?
அப்பான்ற காலத்தில் இருந்து இதை நடத்தி கொண்டு வாரோம்.
ஆ
இது சந்தை தொழில் மாதிரி.
ஆ சரி, சந்தை தொழில்னு சொன்னால் இப்போ எத்தனை தலைமுறையாக செய்கிறீங்க இது?
இது இப்போ அப்பா காலம், என் காலம், என் பிள்ளைன்ற காலமும் வந்துடுது.
அதானோ கிட்டத்தட்ட நான் கேட்கலாமோ தெரியல, எவ்வளவு புகையில பயிர் வச்சுக்கிறீங்க இந்த முறை?
இந்த முறை ஒரு பதினையாயிரம் கண்டு
ஆ அதாவது இந்த புகையிலை செய்ய பொறுத்தவரை நீங்கள் இப்போ வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு சவால் ஒன்று வரும், அதில் நீங்கள் பிரதானமாக இதை பார்க்குறீங்களா?
நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் இப்போ போதிய அளவு வருமானம் காணாது.
ஆ
என்னென்னு கேட்டால் குடுக்கல் வாங்கலும் அடுத்த புகையிலையை வாங்கின வியாபாரி மேலே வேற தராமலும் இருக்கின.
ஆ
அப்படியான சூழ்நிலையில் எங்கள்ட பணவீக்கம் முடங்கி கொண்டு போகுது.
இப்போ கிட்டத்தட்ட எந்த காலப்பகுதியில் துவங்கி எந்த காலப்பகுதியில் இந்த புகையிலை செய்ய வந்து மேற்கொள்ளப்படுறது?
கார்த்திகையில் நாங்கள் மேடை போட்டு பின்பு பின்பு அதை கவனமாக வளர்த்தெடுத்து பேந்து தான் கண் நடக துவக்குவோம்.
ஆ ஆ ஆ கார்த்திகையில் மேடை போகிறோன்னு சொன்னால் தோட்டத்தெல்லாம் போடுறோம் இங்கே.
ஓ, தோட்டத்திலாம் போடுவோம்.
நான் போகும்போது பார்த்தேன்னா அதை குட்டி குட்டி கண்டெல்லாம் நிற்குது.
ஓ ஓ
அதாவது நீங்கள் கடந்த முறை செய்யக்குள்ள இதற்குரிய விதையில வந்து எடுத்து வைப்பீங்க.
ஓ இப்போ இந்த வரிய விதியை நாங்கள் எடுத்து பக்குவமாக வச்சுக்கொண்டு வாராண்டு அந்த விதியெல்லாம் நாங்கள் இதை ஆரம்பிப்போம்.
ஆ இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கண்டு நிற்கணும் வைங்க.
ஓ,
அதில் வந்து நீங்கள் அடுத்த முறைக்கு விதைக்கண்டாக எந்த அடிப்படையில் தெரிவு செய்யுங்க?
அதில் நல்ல நாத்தா பார்த்து
ஆ
ஒரு அடையாளம் காட்டி விட்டுட்டு அதை அறுவடை செய்ய நாங்கள் வெட்டி கொண்டு போடுவோம்.
சரி சரிங்க. இப்போ இன்றைய தான் வந்து பதினையாயிரம் கண்டு இன்றைய நடுறீங்களா இல்லாட்டி கட்டம் கட்டமா?
இல்லை இல்லை, கட்டம் கட்டம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வேண்டாம் அப்படி தான் நடுவோம்.
கட்டம் கட்டமாக நடைக்கல வெட்டுறதும் வந்து கட்டம் கட்டமாக வெட்டலாம்.
கட்டம் கட்டமாக தான் பெறும். ஒரே நட்டு ஒரே தான் வெட்டியில்.
இப்போது ஒரு பொதுவான குற பிரச்சனை உண்டு, இந்த வேலை செய்பவர்களை பிடிக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஆட்கள் கிடைக்கணுமா?
ஆக்கள் பெரிய தட்டுப்பாடு தான்.
ஆ
அதுவும் பெரிய கிராக்.
ஆ
ஓ, தொழிலாளி சரியான கஷ்டம். இது நாங்கள் பரம்பரைய தொழிலாளியை வச்சிருந்தபடியாக இப்போ சமாளிக்கிறோம்.
ஆ
வா சற்று காலம் செல்ல வேலைக்கு ஆக்கள் இல்லை.
ஆ சரி, இந்த புகையில செய்கின்ற ஒரு படிமுறை சொல்லுங்க. இப்போ இன்றைக்கு வந்து நீங்கள் நடுறீங்கள், ஆரம்பத்துல இருந்து ஒரு சுருக்கமாக சொல்லுங்க. அந்த நிலத்தை பண்படுத்துறதுல இருந்து ஒரு சுருக்கமாக சொல்லுங்க.
ஆ இப்போ இதுக்கு எங்கெந்த தரைகளுக்கு போதிய அளவு எரு போடணும்.
ஆ
முந்தி முந்தின காலத்தில் அப்பா காலத்தில் குளதாட்டு எரு போட்டு தான் நாங்கள் தோட்டம் செய்தது.
ஆ
இப்போ கொஞ்சம் சிக்கனாக பிடிச்சி தனியாக எருவை மட்டும் போட்டு தோட்டத்தை செய்கிறோம்.
ஆ
அப்போ உள்ள எங்கண்ட வாகனங்கள் இருக்கிறபடியாக உழவு இயந்திரங்கள் நாலு தரம் இதை தரையை வெட்டி லெவல் பண்ணி பக்குவப்படுத்தி போட்டு நாங்கள் சரை கட்டுறோம்.
அதாவது புகையில செய்யக்கு முதல் வந்து நாலு தரம் தரையை துப்புரவாகும்.
தர வேலை செய்வோம்.
ஆ அதுக்கே நிறைய செலவு போகும்.
ஓ, ஆனால் எங்கண்ட நாங்கள் ஏற்கனவே வாகனங்களை வாங்கி வச்சிருக்கிறோடையா தெரியல.
ஆ
மற்றவே ரெண்டு தரம் உழுது ஓட்டும் ஒரு காலம் உழுது ஓட்டும் கட்டுறவே இருக்குன்னு.
ஆ இந்த எரு எல்லாத்தையும் வந்து எங்கெங்க எடுக்கிறீங்க? அதாவது இப்போ யாழ்ப்பாணத்தை எடுப்பீங்களா இல்லை வெளியூர் மாவட்டத்தை எடுப்பீங்களா?
நான் இல்லை, வெளி மாவட்டம்.
கிட்டத்தட்ட ஒரு லோட், அதாவது ஒரு டிப்பர் என்ன என்ன லோட் போகிறது?
ஒரு லொரி சி லொரி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரையும் போகுது
ஒரு இசுசு லோரி லோட் வந்து அதாவது கொண்டு வந்து பரப்பிடுமா நீங்கள் இல்லாட்டி ஓட பண்ணி?
லொரி. இல்லை இல்லை, ஓ இங்கே ம மருதநாமடத்தில் உடர் ஒன்றா உடனே வரும்.
ஆ சரி சரி. அதுக்கு பிறகு நீங்கள் இப்போ தரையை கொத்துறீங்கள், அதாவது தரைன்னு சொல்கிறது தரை தானே, தரையை கொத்துறீங்கள், பண்படுத்துறீங்கள், பிறகு கண் நடுறீங்கள்.
ஓ ஓ
கிட்டத்தட்ட எத்தனை நாட்களுக்கு தண்ணி ஊற்றுறோம் கையால்?
இப்போ வந்து வேலையாக்கள் பற்றாக்குறைவு சடையாக வாய்க்காலை வெட்டி போட்டு அந்த வாய்க்கால் கீத்துக்கையே நட்டு கொண்டு போகிறோம்.
ஆமாம். ஆ
ஓ, அப்போ அடுத்த அடுத்த நாள் ஒரு தண்ணியை கட்டினா மூன்றாம் முறையை பேந்து கட்டலாம்.
ஆ சரி சரி. அப்போ அந்த குடத்தால் தண்ணி ஊற்றுற
குடத்தால் தண்ணி ஊற்ற இப்போ குடம் தூக்குறதுக்கு ஆள் இல்லை.
அப்படியே பெரிய ஒரு நகைச்சுவையாக இருக்கு, குடம் தூக்குறதா?
இல்லை, குடம் தூக்குறதுக்கு ஏற்ற ஆட்கள் இல்லை. நாங்கள் இப்போ பார்ப்போம்.
ம்
ஆனால் இப்போத்தையில் இளஞ்சமுதாயங்கள் இந்த தெரியாது கசிப்புகள் இதுகளை குடித்து அதில் பிறகு உடம்பு இல்லாது நோஞ்சலாக போச்சு.
எல்லாம் நோஞ்சானா போயிட்டோம். அதால நீங்கள் முறையை மாற்றி இப்போ
முறையை மாற்றி என்ன அவியலோட சொல்லிப்படுவான்.
ம்
தண்ணி வேறண்டு விட்டால் ஒரு குடம் எண்பது ஆண்டுக்கு வா பார்த்தா என்னண்ட ஐயா கண்டு தாங்குமே, எண்பது ஆண்டுக்கு வாத்து விட்டு போவோம்.
ஒரு குடத்தை கொண்டு போய் எண்பது கண்டுக்கு வாங்க. சாதாரணமாக எவ்வளவு எத்தனை
உண்மையில பார்க்குறான்டா ஒரு பதினெட்டு இருபது ஆண்டு தான் பார்க்கலாம்.
ஒரு குடத்தை கொண்டு போனால் பதினெட்டு கண்டு இருபது கண்டு போனால் முடிச்சிருவாங்க.
பதினெட்டு இல்லாட்டா இருபது
நான் சில வருஷங்களுக்கு முன்னம் வந்து காலை வேளையில வரும்போது எல்லாருமே எல்லா தோட்டத்திலையுமே, ஆனா இப்போ வந்து பார்க்கும்போது பகல்லையும் குடத்துல தண்ணி வாக்கினோம்.
குடத்தெல்லாம் பார்த்தேன் நாங்கள். ஓ அதே இப்போ வாத்து நடுறோம்.
ஆ
ஆனால் வாத்து நட்டால் உண்மையில விசேஷம், தர இறுகாது.
சரி சரி. ஆ
இல்லையண்டா தர இறுகி கொண்டே போகும்.
சரி சரி. நீங்கள் இப்போ நட்டு முடிஞ்சுது கண்டு.
ஓ
இதுக்கு பிறகு பெரிய மழைகள் வந்தால் அதுக்கு தாக்கம் தானே?
மழைகள் வந்தால் தாக்கம்தான் தாக்கம்தான்.
என்ன வகையான தாக்கங்கள் வரும்?
அது கண்டு நோய் அண்டு இல்லை, மண்ணை இறுக்கி போடும்.
பயிரில் வந்து நோய் வருமா? ஆ
மண்ணை இறுக்கினா உண்மையான விஷயம் அது. மண் சொகுசாக இருந்தால் தான் கண்டு சீறிக்கொண்டு வரும்.
ஆ சரி சரி.
இல்லையென்று சொன்னால் தண்ணி இறுகிச்சேன்டா கண்டு மருகும்.
கிட்டத்தட்ட மூன்று மாதம் பயிற்சி என்ன?
தொண்ணூறு நாள். ஓ மேடையில் இருந்து தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு நாள். மூன்று மேடையில இருந்து மேடையில எத்தனை நாள் அது முளைச்சி?
மேடையில் ஒரு மா ஒரு மாதத்தில் வந்துடும்.
ஒரு மாதத்துல
ரெண்டு மாதம் எங்களுக்கு நடை பிறகு.
கிட்டத்தட்ட Inuvil புகையில வந்து எல்லா இடமும் அறியப்பட்ட ஒரு புகழ் பூத்த புகையில.
ஓ ஓ
அதுக்கு என்ன காரணம்? இந்த மண் வளம் காரணமா அப்படி வேற ஏதாவது காரணமா?
மண் முந்தி உண்மையான கோயிலேண்டா தாவடி தான்.
தாவடியா?
தாவடி.
இணுவிலும் தாவடியும் கிண தூரம் இல்லை.
ஓ இல்லை இல்லை கனதூரம் வண்டியில் தாவடி. இப்போ அது பெருமணலாக விட்டது.
ஆ ஆ
இப்போ எங்கண்டே அந்த இடத்த பிடிச்சிருக்கு.
இதற்கு அடுத்ததா வந்து இந்த பகுதியில வந்து இந்த ஊர் பிரபல்யம் புகையிலைக்கு
செட்டிலைன் தான் பிரயோகிக்க.
பிரபல்யம்.
ஓ ஒரு முறையிலையும் இருக்குது.
உரும்பிராயிலையும்
அதே பிற்போகமாக வரும் மழை.
போகுமா?
ஏனெண்டா மழைக்கு அங்கே கண்டு தாங்காது.
இதற்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய அந்த முல்லைத்தீவு கோயில, மற்றது தீவக கோயில், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
முல்லைத்தீவு வந்து எங்கண்டே சுருட்டு சம்பந்தமாக தான் அதை பாவிக்கிறது.
ஆ
மற்றும்படி அது பாய்க்க போடவோ இதுகள் பாவிக்கல. அது தீவ கோயிலை வந்து உண்மையிலே அது மட்டக்களப்பு பகுதிகளில் விலாசமாக ஓடிக்கொண்டு நிற்கிது.
மற்ற தீவக கோயிலுன்னு சொல்லணும், வெள்ளை கோயில. ஆ சரி, இப்போ நீங்கள் ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு, அதாவது நாற்று மேடையில இருந்து தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு இந்த புகையிலை வந்து வெட்டுறீங்க. வெட்டி அதை உரிய முறையில பதப்படுத்துறதுக்குரிய வசதி வாய்ப்புகள்லாம் இப்போ இருக்குதுன்னு சொன்னா, முந்தி பார்க்கும்போது கிண வீடுகளில் வந்து புகையில குடியில் இருந்தது, கிடங்கு இருந்தது.
குடில் குடில் இருக்கும். ஓ
ஆனா இப்போ வந்து பெரும்பாலும் காண முடிவதில்லை.
ஓ எங்கண்ட வீட்டில் இல்லை சகல வசதியும் இருக்குது.
உங்களோட வீட்டுல எப்படி இருக்கா?
அது பரம்பரை தொழிலாக வச்சபடியாக அது பரம்பரையாகவே கிட குடிலில் இருந்து கிடங்கு வரையும் தொழில் கத்திகள் இதுகள் எல்லாம் ரெடியாக இருக்கு.
ஆ சகல விஷயத்தை நீங்கள்
ஓ எல்லாம் இருக்கு.
இப்போ புகையிலை
ஆனால் இப்போ என்னென்னா இந்த வியாபாரங்கள் கொஞ்சம் சிக்கலால் நாங்களும் பச்சை குத்த கொடுக்க விரும்புகிறோம்.
ஆ பச்சையாக கொடுக்குறீங்க. அதாவது நீங்கள் உணர்த்தி கொடுக்கும்போது கடனுக்கு வாங்கினோமா?
பச்சையாக கொடுக்குறோம். கடனுக்கு வாங்கினேன்,
பிறகு என்ன தார இல்லை காசு?
காசு தராயினேன்.
என்ன காரணம்? கொடுத்தா தரத்தானே அவனு.
கொடுத்தா தரவேணும் வேண்டாம், பேந்து அது வேந்து ஓட்டுக்கு தான் போகுது.
ஆ ஆ அப்போ உங்களுக்கு ஒரு சங்கம் உண்டு இல்லையா?
இணைவில் பொறுத்த மட்டும் இல்லை. ஓ எத்தனையோ பேர் இப்போ இங்கே அந்த சங்கம் இல்லை.
அந்த புகையில செய்கையாளர் சங்கம். ஆ அப்படி சங்கம் ஒன்று அமைச்சு வச்சுக்கிற பட்சத்தில் வந்து அதுக்கு அப்படி அதுக்கு என்ன காரணம்?
சங்கம் வச்சா இன்னும் கேவலமாக இருக்கும்.
நீங்கள்
அது என்னென்றா அந்த அது என்னென்று சொல்லுறான்டா, முந்தி வந்து எல்லாரும் பொயில பாவிச்சவே.
ஓ
இப்போ பொயில வேற வேற சுருட்டுல இருந்து பொயில விற்பனையே எல்லாம் குறுகி குறுகி வந்துடுது.
குறைஞ்சிட்டு தான். இப்போ அண்மையில் வந்து ஒரு ஒரு கதை கொண்டு வந்தது புகையில தடை செய்ய போகிறோம்னு சொல்லி.
ஓ
அதுக்கு பிறகும் இப்போ செய்கிறது வந்து திருப்பி அனுமதி தந்தாச்சு அதுக்கு.
ஓ அதுக்கு வந்து உண்மையிலே இப்போ பொயில தடையாக இருந்தது.
ஆ
அரசாங்கங்கள் மாற மாற அவங்க திட்டத்துக்கு வந்தது.
ஆ சரி சரி சரி.
பேந்து அந்த கதை இல்லை. இவங்களுக்கெல்லாம் சுருட்டுக்கு லைசன்ஸோட அவியல் தான் எதிரினே மது வரியில்.
ஆ மது வரி திணைக்களம் எடுக்கணும் அப்படியா? ஆ சரி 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 சரி. நீங்கள் நிறைய வேலை செய்து இருந்தீங்க, நான் வந்து குழப்பிட்டேன்.
சரி, ஓ
இருந்தாலும் சில சில விடயங்கள் உங்கள்கிட்ட தான் பெற்றுக்கொள்ள வேணும்னு சொல்லி எல்லாரும் சொல்லிச்சுன்னா அதான் நான் உங்கள்கிட்ட காய்ச்சினேன்.
ஒரு நாளும் ஆண்டவன் என்று நீங்கள் எப்பவும் ஆனந்தண்ட வீடு துறந்திருக்கும்.
ம் சரி சரி சரி. உங்களோட வீட்டில் அந்த சுருட்டு கைத்தொழில் கூட நடக்குது, அதை நான் கேள்விப்பட்டேன்.
ஓ எல்லாம் நடக்குது. ம்
அப்படிதான் சொல்லிச்சு நம்ம போது. சரி, மிக்க நன்றி உங்களுக்கு கருத்தை தெரிவித்ததுக்கு.
ஓமம். வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நான் வரும்போது நீங்கள் அந்த புயலை கண்டல் எடுத்து கொடுத்துட்டு இருந்தீங்கள், அதான் கதை போன்னு வந்தேன் நான். எவ்வளோ காலமாக இந்த தோட்ட விவசாயத்தில் உங்களுக்கு அனுபவம் இருக்கு?
எனக்கு பத்து வருஷமாக இது.
பத்து வருஷமா? சரி சரி சரி. அப்போ இந்த கிட்டத்தட்ட மூன்று மாத விவசாயம் என்று சொல்லிச்சுன்னா மூன்று மாதம் உங்களுக்கு இந்த தோட்டங்களில் வேலை இருக்குமா?
ஆமாம். இல்லை, மூன்று மாதம் இல்லை, நான் கூடுதலாக கண்டு நடுக, இருக்கோலுதல் அப்படியான வேலைகளுக்கு தான் வாரது.
ஆ சரி சரி சரி. வந்த வேலை நீங்கள் ஒரு சிறப்பு தேர்ச்சி அடைஞ்சால்.
ஓ.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நான் வரும்போது நீங்கள் புயல கண்டு நட்டு கொண்டு இருந்தீங்க, அதான் நம்ம அந்த கதைப்பம் வந்து என்ன கண்டு, என்ன இனம்?
இது ம், கருத்த க கருத்த கண்டினா.
கருத்த கண்டினம், அதாவது வெள்ளை கண்டுன்னு சொல்லியும் இருக்கு என்ன?
ஓ, வெள்ளை கண்டும் இருக்கு.
ஆ, இந்த Inuvil மண்ணுக்கு வந்து என்ன கண்டு நல்லது?
Inuvil கண்டு கருத்த கண்டு தான் நல்லா.
ஆ சரி சரி. சில இடங்கள்ல தீவு பக்கங்கள்ல, முல்லைத்தீவு பக்கங்கள்ல வேற புயல நடுறது.
அதுகளில் வெ வெள்ளை கண்டு தோட்டு வெட்டு.
எவ்வளவு காலமா இந்த புயலை கண்டு நடுறதா விவசாயத்துல உங்களுக்கு அனுபவம் இருக்கு?
மூன்று எங்களுக்கோ எங்களுக்கு அஞ்சாறு வருஷம் அனுபவம்.
ஓ, அஞ்சாறு வருஷம் அனுபவம் இருக்கா? அப்ப இன்றைக்கே நட்டு முடிச்சிருவீங்க.
ஆமாம்.
சரி சரி. இதுல இருந்து பாத்தியிலேருந்து பிடுங்கி நீங்கள் போட்டு போக என்ன முறை நட்டு கொண்டு போறது, உடனே தண்ணியை ஊற்றி அப்புறம் அடுத்த என்ன செய்யறது?
ஓ, நட்டுக்கோ.
குலையெல்லாம் வடிக்கி விட்டுருவீங்க.
ஓ, குழாவா அதான் கண்டு வாடாமல் கண்டு வாடாமல் அதை குத்தி பாதுகாக்கும்.
ஆ, கண்டு பாடாம நீங்கள் குத்தி இருக்கீங்க.
ஆ,
அப்புறம் கொஞ்சம் கண்டு வளர்ந்தோன்னா அந்த குலையை பிடுங்கி விடுறது.
குழிய எடுத்து அதை பிந்து.
வணக்கம்.
வணக்கம். ஓ சொல்லுங்க.
என்ன மாதிரி ரெண்டே தான் இந்த கண்டு நட துவங்கினீங்களோ?
ஓ உண்டே தான் நட்டுறோம்.
சரி சரியா.
ஓ
கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் கண்டு இந்த தோட்டத்தில் இருக்கு?
இது இப்போ மூவாயிரம் கண்டு.
மூவாயிரம் கண்டு ஒரு நாள் நட்டு முடிச்சிருவீங்க.
ஓ ஓ
கிட்டத்தட்ட மூவாயிரம் கண்டு நடுறோம்னா எத்தனை வேலை ஆட்கள் வேணும்?
பொம்பளையர் ஒரு ஆறு பேர், ஆம்பளையர் ஒரு நாலு பேர்.
ஆ ஆ சரி சரி.
ம்
இங்கே ஆம்பளைகளுக்குன்னு சொல்லி என்ன பெரிய வேலை இருக்குது? அதாவது பெண்களால் செய்ய முடியாத வேலை உங்களுக்கு என்ன இருக்கு?
முடியாத வேலை என்று இல்லை, தண்ணி ஊற்றி கொடுத்தா அவியல் நடுவினா குழா ஊத்துவினே அவியல் பொம்பளையர்.
ஆ, நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றி கொடுக்கணும்.
ம் ஓ
கொடுத்தா அதை நட்டு குழ குழா ஊற்றிக்கணும்.
குழா ஊத்துவினே.
சரி சரி. உங்களோட வேலை மெனக்கெடுத்தே இல்லை.
சரி.
வேற ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கோ?
இல்லை இல்லை ஒரு
இது தோட்டங்கள் தவிர்ந்த நேரங்களில் வேறு என்ன தொழில் உங்களுக்கு செய்கிற நீங்கள்?
நான் மேசம் வேலை.
நேசம் வேலையா? சரி அண்ணா, சரி நன்றி.
ஓ.
எங்கேயா வெட்டினது இந்த கூட?
இதானே உங்க எங்கே இருக்கு கிளிபுரமா நா நாவக்கார எங்கே வெட்டின சரி.
இதை அது சொல்லிவிட்டா வந்து பரப்பிடமோ?
இது எங்களுக்கு அண்ணன் இருக்கிறாரோ, அண்ணிட்ட சொன்னா அவர் வெட்டி கொண்டு வந்து பறிப்பேன்.
இல்லாட்டி நீங்கள் கொண்டு வரணுமோ? அண்ணன் சொன்ன ஆ
பறிச்சு விட்டா அவருக்கு ஒரு சம்பளம்.
சரி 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 சரி.